Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு கடலை மாவில் பக்கோடி செய்து போட்டு ஒரு மோர் குழம்பு வச்சுருக்கோம். இது வந்து சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் 2 கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதே கிண்ண அளவுக்கு அரை கப்பு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது குழம்புக்கு. இது ஒரு கிண்ணம் நிறையா கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன் பக்கோடி பண்ணுறதுக்கு. தாளிக்கிறதுக்கு ஒரு 3 வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம். குழம்புக்கு போடுறதுக்கு அரை ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தாளிக்க கொஞ்சம் கருவேப்பிலை. இதுதான் செய்ய தேவையான பொருட்கள். இனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இப்படி ஒரு பாத்திரம் எடுத்துடுங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கிண்ணம் கடலை மாவு போட்டுடலாம். இதில் உப்பு எதுவுமே போட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கலக்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போதும். நம்ம இனி இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இப்படி நல்லா கலந்துக்கலாம். நம்ம இதில் சோடா உப்பு, சோடா பவுட்ரு எதுவும் போடலை, உப்பு கூட போடலை. வெறும் மாவு தான் கலக்கிறோம். இந்த அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலக்கிக்கிட்டு இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். அது ஊறுற டைமில் நம்ம இந்த மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்க கடலை மாவும் தயிரையும் ஊற்றி மிக்சியில் அடிச்சிடலாம். நம்ம அரை கிண்ணம் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கோம். இந்த அரை கிண்ணம் கடலை மாவுக்கு நீங்கள் 2 கப்பு தயிர் ஊற்றணும். 4 கப்பு தயிர் ஊற்றினா ஒரு கிண்ணம் கடலை மாவு எடுக்கணும். நான் இதை போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க தயிரையும் ஊற்றிடலாம். நான் 2 கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். இது நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா புளிக்கிற தயிராக எடுத்துக்கிடுங்க. அப்போ 2 மணிக்கூர் 3 மணிக்கூர் ஊறின தயிர்லாம் நல்லா இருக்காது. நீங்கள் நைட்டே ஊற ஊற்றி வச்சுருக்க தயிர்னால் நல்லாயிருக்கும். புளிச்சிருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா ஸ்மூத்தாக மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். மிக்சியில் நம்ம இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அடித்தாச்சு. நம்ம என்ன இதை ஒரு பவுலில் ஊற்றிடலாம். பவுலில் ஊற்றிட்டு நம்ம எந்த கிண்ணத்துக்கு தயிர் எடுத்தோமோ அதுக்கு 2 கிண்ணம் தண்ணி ஊற்றிடலாம். நம்ம 2 கிண்ணம் தயிர் ஊற்றணும். அதே மாதிரி 2 கிண்ணம் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்படி இந்த கடலை மாவு 10 நிமிஷம் ஊறியாச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ கொஞ்சம் கட்டியாயிட்டு. அதனால் இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
நம்ம எவ்வளோத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அதுக்கு தக்க பக்கோடி அழகாக பஞ்சு போல் வரும். இந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதும். ஏன்னா அப்போ தான் நம்ம எப்படி கோரி ஊற்ற முடியும். ரொம்ப தண்ணி ஆக்கிடக்கூடாது. அப்படியே தண்ணி ஆகிட்டுனா கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கிடுங்க. நம்ம 5 நிமிஷத்துக்கு நல்லா கலக்கியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கலக்கியிருக்கோம். நம்ம என்ன பக்கோடி போட்டு எடுத்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கிடுங்க. எண்ணெய் ரொம்ப ஊற்ற வேண்டாம், இந்த அளவுக்கு சீராக ஊற்றிடுங்க. ஏன்னா நம்ம ஊற்றுற பக்கோடி கடாயில் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் எண்ணெய் சூடானதும் நம்ம பக்கோடியை போட்டு எடுத்துடலாம். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுக்கிடுங்க. எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம இந்த மாவை இன்னும் ஊற்றிடலாம். இந்த மாதிரி சின்ன ஸ்பூனை எடுத்து இந்த மாதிரி ஊற்றுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பக்கோடியாக ஊற்றிடுங்க. பாருங்கள், பக்கோடி இந்த மாதிரி ஓட்டை உளுந்து வரணும். அப்போ தான் நம்ம நல்லா கலக்கியிருக்கோன்னு அர்த்தம். இந்த மாதிரி போடச்சில் தான் மோருக்குள்ளே போடச்சில் இந்த பக்கோடிக்குள்ளெல்லாம் மோர் போய் நல்லா பக்கோடி ஊறி போய் இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வேகட்டும், அதுக்கப்புறம் மாற்றி போட்டுக்கலாம். இப்போ நம்ம மாற்றி போட்டுடலாம். ஒரு நிமிஷம் வேகட்டும், அப்புறம் நம்ம எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வந்தால் போதும். நம்ம இனி எடுத்துடலாம். நல்லா பஞ்சு போல் இருக்குது. நம்ம அடுத்தாலும் இருக்க மாவை இதே மாதிரியே போட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக ஓட்டை விழுந்து வந்திருக்குன்னு. இந்த மாதிரி ஓட்டை விழணும். அந்த அளவுக்கு நல்லா கலக்கிக்கிடுங்க மாவை. நம்ம இதை மாற்றி போட்டுடலாம். நம்ம இதில் வந்து உப்பு எதுவுமே போடலை. அந்த குழம்புல உள்ளது தான் இதில் உள்ளே இறங்கணும். இதுவும் நல்லா வெந்துடுச்சு. இதை இப்போ இதையும் எடுத்துடலாம். நம்ம இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு எடுத்துடலாம். நம்ம இதே மாதிரி எல்லா பக்கோடியும் போட்டு எடுத்தாச்சு. நம்ம இனி இதை ஒரு சைடில் வச்சுட்டு குழம்பு வைக்க ரெடியாகிடலாம். நம்ம மிக்சியில் கடலை மாவும் தயிரையும் ஊற்றி அடித்து வச்சுருக்கோம். இது கூட ரெண்டு கிண்ணம் தண்ணியை ஊற்றி கலக்கி வச்சுருக்கோம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் வத்தல் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு. நான் கல் உப்பு போடுறேன். இப்பயும் போட்டு நம்ம நல்லா கலக்கிடலாம். நம்ம வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு இந்த மூணையும் போட்டு கலக்கியாச்சு. ஏன்னா இது அடுப்பில் இருக்கச்சில நம்ம கலக்கணுன்னா கட்டி ஆயிரும். நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கனால. அதனால் நீங்கள் இப்படி கலக்கிக்கிட்டு அதுக்கு பிறகு அடுப்பில் ஊற்றியாச்சுன்னா கட்டி ஆகாது.
இந்த அளவுக்கு கலக்கியாச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் நம்ம இப்போ குழம்பு வைக்கலாம். சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுடுங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம். நான் ஒரு 3 வத்தல் நல்லா கிள்ளி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கிட்டேன். நீங்கள் இதுக்கு பதிலாக மிளகா கூட போட்டுக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா செவக்க வதங்கணும். இந்த வெந்தயம் போடச்சுல நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க மோரை இதில் ஊற்றிடலாம். மோரை ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கொதிக்கிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ தான் அந்த கடலை மாவு கட்டி விழாது. நம்ம இதில் உப்பு, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி எல்லாமே போட்டாச்சு. இன்னும் கொதிக்க தான் செய்யணும். கொதித்ததும் நம்ம பக்கோடியை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சாச்சு. நம்ம இனி இப்போ பக்கோடியை போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிடுங்க. பாருங்கள், குழம்பே கட்டியாக தான் இருக்குது. உங்களுக்கு தண்ணியாக வேணுன்னா கூட ஒரு கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. இப்போ நம்ம பக்கோடியை போட்டுடலாம். நம்ம எல்லா பக்கோடியுமே போட்டாச்சு. இப்போ லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 2 நிமிஷத்துக்கு நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி எடுத்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுடுங்க. நம்ம அந்த குழம்புக்கு லைட்டாக தாளித்து ஊற்றிடலாம். அதுக்கு நான் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு வெடித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு இந்த சூடான எண்ணெயில் நம்ம இந்த அரை ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுடலாம். அப்போ தான் குழம்பு நல்லா கலராக இருக்கும். இப்போ நம்ம தாளித்ததை இந்த குழம்புல மேலே அப்படியே ஊற்றி விட்டுடலாம். பக்கோடி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வெயில் நேரம் இப்போ ஆரம்பித்ததுனால நீங்கள் இந்த மாதிரி மோர் குழம்பு பக்கோடி போட்டு செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கோடியெல்லாம் நல்லா வெந்து போய் இருக்குது. நான் செய்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.